வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Roman Reigns நம்ம தலைவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தலைவனை பற்றி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரொம்ப ஃபேக்கான நியூஸ் போய்கிட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும், வைரலாக போய்கிட்டு இருக்குது. அவர் இறந்தது மாதிரி ஒரு சில வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அது மெயினாக பார்த்தீங்கன்னா வடக்கன்ஸ் தான் ரொம்ப பண்ணுறானுங்க. ஹிந்திலேயே ஆடியோ போட்டுட்டு பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து இறந்த மாதிரி காட்டுறானுங்க. ஸோ Roman ரெயின்ஸ்னா ஏன் தான் அவனுங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியல. அதே மாதிரி இங்கேயும் ஒரு சில பேர் தற்குறிகளும் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க Roman Reigns இறந்தது மாதிரி. ஸோ டபிள்யூ டபிள்யூ நிர்வாகம் வந்து இன்னும் எதுவுமே அவரை பற்றி சொல்லலை, அவர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி. அவரை பற்றி பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ரொம்ப பிளான் வச்சுருக்காங்க டபிள்யூ டபிள்யூ. இவங்க ஏன் இப்படி ஒரு ஃபேக்கான நியூஸை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, அதுவும் கார் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாரு, கேன்சரில் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வதந்தியை வந்து இன்னும் அதிகமாக ப பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. நானும் எதுவுமே பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன் நண்பர்களே. பட் நம்ம தலைவன் Roman ரெயின்ஸை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருந்தானுங்க. பட் அதற்கான வீடியோ தான் இது. ஸோ தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக குரோன்ஜெலுக்கு வந்திருந்தார். பிரான் பிரேக்கரும் ஜெய் உசோ அட்டாக் பண்ணியிருந்தானுங்க. பட் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் இறந்து போக மாட்டார். ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மனியாவுக்கு வந்து தலைவன் கண்டிப்பாக வருவார். ஸோ தப்பான வதந்திகளை வந்து நம்பாதீங்க நண்பர்களே. ஸோ Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு தான் இருக்கிறாரு. கூடிய சீக்கிரத்தில் வந்து ரிட்டர்ன் ஆவார்.